கணவரின் வருமானம் பல மடங்கு பெருக வேண்டுமா? ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான இந்த பதிவு பெண்களுக்கு மிகவும் பயனான ஒரு பதிவாகும். ஆகவே பெண்களே, இன்றைய பதிவினை முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். கணவர் எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரி, அவர் செய்யும் தொழில் மென்மேலும் மேன்மை அடையவும் வருமானம் பல மடங்கு பெருகவும் திருமணமான ஒவ்வொரு பெண்களும் தம் கணவன்மார்களுக்காக செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாட்டினை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க உள்ளோம். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் நாம் நாள் நேரம் பார்த்து செய்யும் பொழுது அதன் மூலமாக நம்மால் உடனடி பலன்களை அடைய முடியும். அந்த வகையில் இந்த வழிபாட்டினை எப்பொழுது செய்யலாம் என்று பார்த்தால் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையே ஆகும். அதிலும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த சுக்கிர ஓரை என்பது நமக்கு சுபபோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு நேரம் என்றே சொல்லலாம். சரி வாங்க, இப்போ இந்த வழிபாட்டு முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த வழிபாடு செய்ய நமக்கு தேவை கல்லுப்பு. இந்த கல்லுப்பினை நீங்கள் முன்கூட்டியே வாங்கி கொள்ளலாம் அல்லது அன்றைய தினத்தில் வரக்கூடிய சுக்கிர ஓரையிலும் வாங்கி கொள்ளலாம். அடுத்து ஒரு சிறிய மஞ்சள் நிற துணி ஒன்று, 3 ஜாதிக்காய், வெள்ளியால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு சிறிய பொருள் ஒன்று. இதற்கு நீங்கள் வெள்ளியால் செய்யப்பட்ட கொலுசு அல்லது மிஞ்சியினையும் கூட பயன்படுத்தி கொள்ளலாம். கூடவே 1 ரூபாய் நாணயம் ஒன்று, மேலும் ஒரு சிறிய தங்கம் ஒன்று. தங்கம் என்று சொல்லும் பொழுது ஒரு சிறிய குண்டுமணி அளவில் இருந்தாலும் போதுமானதாகும். இந்த பொருட்களை நீங்கள் வியாழன் மாலையே தயார் செய்துவிட வேண்டும். ஜாதிக்காய் என்று சொல்லும் பொழுது இதற்கு எந்த அளவுக்கு மருத்துவ குணம் உள்ளதோ அதைவிட பல மடங்கு பணத்தை ஈர்க்கும் சக்தியும் அது தன்னுள் கொண்டுள்ளது. இந்த வழிபாட்டை குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் செய்திட வேண்டும். அதாவது காலையில் 6லிருந்து 7, மதியம் 1லிருந்து 2, இரவு 8லிருந்து 9 மணி வரை உள்ள இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை உங்கள் வசதிக்கு ஏற்ப தெரிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கும் மஞ்சள் நிற துணியில் இந்த பொருட்களை எல்லாம் வைத்து அதனை ஒரு சிறிய மூட்டையாக கட்டிக்கொள்ள வேண்டும். பிறகு இந்த மூட்டையை அப்படியே உப்பு ஜாடியினுள் வைத்து விடுங்கள். உங்கள் உப்பு ஜாடியானது பீங்கான் ஜாடியாக இருந்திட வேண்டும். இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். முதலில் உப்பு ஜாடியில் இருக்கும் உப்பை பாதி அளவுக்கு எடுத்த பிறகு இந்த மூட்டையை ஜாடியினுள் வைத்து அதன் மேல் நீங்கள் வாங்கி வந்த உப்பை அதில் கொட்டி நிரப்பிக் கொள்ளுங்கள். குறிப்பாக உப்பு ஜாடியினுள் நீங்கள் வைக்கும் இந்த மூட்டையானது யார் கண்ணிலும் படாதபடி பார்த்து கொள்ளுங்கள். ஆகவே உப்பு ஜாடியில் எப்பொழுதுமே உப்பு குறையாமலும் பார்த்து கொள்ளுங்கள்.
இந்த மூட்டையை அடிக்கடி புதிதாக மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. 3 அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே இதை நீங்கள் மாற்றிடலாம். lakshmi தேவி அம்சம் கொண்ட தன ஆகர்ஷணம் நிறைந்திருக்கும் இந்த பொருட்களை ஒன்றாக சேர்த்து இப்படி உப்பு ஜாடியினுள் வைக்கும் பொழுது வருமானமானது பல மடங்கு பெருகும். கைக்கு வரவேண்டிய பணமானது எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி வந்து சேரும். மொத்தத்தில் வருமானம் பெருகுவதற்குண்டான அத்தனை வழிகளும் உங்களுக்கு திறக்கப்படும். ஆக வருமானத்தை பெருகச் செய்ய இப்படி ஒரு வழி இருக்கும் பொழுது ஏன் இதை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கக்கூடாது? இன்றைய பதிவினை பார்க்கும் நீங்கள் இதை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.